வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது அதிசார குரு பயிற்சி பலன்கள் 2025 வரிசையில, அதாவது அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் அதிசார குரு பயிற்சி. தற்போது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசியில் சஞ்சரிக்க போகிறார் இந்த 45 நாளைக்கு. அதிசாரம் அப்படின்னாலே ரேர் தான், அது யூஸ்வல் அக்கேஷன்ல வராது. அதிசாரம்ங்கிறதே, அதுவும் குரு பகவான் அதிசாரம் பெறுவதுங்கிறது ரொம்ப நல்லது எல்லா ராசிகளுக்குமே. அதுல விருச்சிக ராசிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தற்சமயம் 8ஆம் பாவத்திலிருந்து வந்த குரு பகவான் பாக்யஸ்தானத்திற்கு அதிசாரம் பெற்று உங்கள் ராசியை பார்க்க போறார் இந்த 45 நாள். குரு பலம் அப்படின்னா குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு தான் பலம். அப்ப குரு பலம் பெறக்கூடிய விருச்சிக ராசி. முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா விருச்சிக ராசி என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம் ஒரு 3-4 பாயிண்ட்ல. தற்சமயம் என்ன நடந்துட்டு இருக்கு, இனிமே இந்த அதிசார குரு பயிற்சி பலன்கள்னால விருச்சிக ராசிக்கு என்னெல்லாம் நடக்க போகுது. குரு பகவான் அதிசார பயிற்சியின் மூலியமாக உங்கள் ராசி, உங்களோட ராசியோட 3ஆம் இடம் அண்ட் 5ஆம் இடம் 1 3 5 1 3 5 இந்த இடங்களை பார்க்க போறார். இதனால என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல விருச்சிக ராசி யாரு? விருச்சிக ராசி அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு ஆத்மா. விருச்சிக ராசி ஒரு சின்ன அன்பு கிடைச்சா உயிரையும் துச்சமாக மதித்து மற்றவங்களுக்கு ரொம்ப சுலபமா தானம் செய்யக்கூடிய ஒரு ராசி viruchigam. மன அழுத்தம் அதிகமாக உள்ள ராசி. இது பிறப்பு தன்மையிலே உள்ளது. சந்திரன் மனோகாரகன் நீச்சம் பெறுவதனால் மனம் நீச்சம் அடையும் போது டிப்ரெஷன், மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 70% பேர் தற்கொலை எண்ணங்களுக்கு தூண்டப்படுவார்கள், தற்கொலை முயற்சி கூட செய்திருப்பார்கள். ஆனால் இன்னொரு எண்டுல viruchigam அப்படின்னா தைரியம், viruchigam அப்படின்னா விடாமுயற்சி, viruchigam அப்படின்னா எதையும் சமாளிக்கக்கூடிய திறன், viruchigam அப்படின்னா என்ன வேணா நடக்கட்டும், நான் எனக்கு பிடிச்ச பிடியிலிருந்து வெளியில வரமாட்டேன், அந்த அடமன்சி, அதாவது பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் viruchigam.
விருச்சிகம் அப்படின்னாலே முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, காதலிச்சு தோல்வி அடைந்து அதுல இருந்து வெளியில வர முடியாம தவிக்கக்கூடிய one sided double sided love எல்லாம் விருச்சிகம் தான். இந்த விருச்சிகத்துக்கு அதிப்பெரும் சக்தி இருக்கு, முருகப்பெருமானுடைய சக்தி. குறிப்பா பெண் விருச்சிக ராசினியர்களுக்கு அதீத பலம் உண்டு, எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை உண்டு. அதை அவங்க புரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்தா அங்கிருந்து வாழ்க்கை வேற மாதிரி மாறும். இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவான், கோச்சார குருவுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது விழும்போது நல்ல தெளிவு பிறக்கும். முதல்ல சிந்தனையில விருச்சிகத்துடைய அடிப்படை பிரச்சனை மனம் குழம்புவதும், மனம் சஞ்சலம் அடைவதும், மனம் சபலப்படுவதும், மனம் அதீத எண்ணங்களை யோசிச்சுட்டே இருக்கிறதும், இதெல்லாம் விருச்சிகத்துடைய மிகப்பெரிய பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளின் விடிவெளியாக குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு வருது. இது எவ்வளவு பெரிய சக்தினா சொல்ல முடியாது, அவ்வளவு பெரிய பிளஸ் பாயிண்ட். இப்ப என்னெல்லாம் நடக்கும்? தெளிவு பிறந்தா என்ன ஆகும்? மனசுல நல்ல எண்ணங்கள் தோன்றும். நல்ல எண்ணங்கள் தோன்றினா என்ன ஆகும்? நல்ல வார்த்தைகள்லாம் பேசுவீங்க. நல்ல வார்த்தைகள் பேசினா என்ன ஆகும்? நல்ல செயல்களும் செய்வீங்க. நீங்க மற்றவங்களால அதிகமா கவரப்படுவீங்க, விரும்பப்படுவீங்க, அதிகமா மற்றவங்களால மதிக்கவும் படுவீங்க. இந்த காலகட்டத்துல இழந்த அவமானம், அவமதிப்பு, அவமரியாதை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். யார் யார் உங்களை அவமதிச்சாங்களோ அவங்களே உங்களை மரியாதை கொடுத்து வணங்கும் நேரம் வரும். அடுத்தபடியாக உங்கள் ராசியை குரு பார்ப்பதனால் மிகப்பெரிய அளவுல ஆன்மீக பலம் கூடும், செல்வ வளம் கூடும். குரு பகவான் தன காரகன் அப்படிங்கிறனால உங்க ராசியை பார்க்கும்போது செல்வம், பைசா பொத்துட்டு கொட்டும்வாங்க. உண்மையிலேயே உங்கள் பிறப்பு ஜாதகம், இதுல நம்ம சொல்றதெல்லாம் பொது பலன்கள், உங்களோட பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். நாம சொல்ற பலன்கள் இருந்தாலும் உங்களோட பிறப்பு ஜாதகத்துல ஓரளவு பலன்கள் நல்லா இருக்கும் போதும் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வெற்றிகள் குவியும். அதே மாதிரி உங்களோட 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விஜயஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால 7ஆம் பார்வையா 3ஆம் இடம் என்பது முயற்சிகளை குறிக்கும், இளைய சகோதரத்துவத்தை குறிக்கும், பார்ட்னர்ஷிப்பை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், இதெல்லாம் தைரியத்தை குறிக்கும். இது எல்லாத்து மேலையும் குரு பார்வை விழுது. மிகப்பெரிய தைரியம், தன்னம்பிக்கை, அதே மாதிரி எடுத்த காரியத்துல வெற்றி, அதே மாதிரி இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல பலன்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல குரு பார்வையினால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அனுகூலங்கள் இருக்கு. 3ஆம் இடம் கல்வி ஸ்தானமும் கூட. அப்ப குரு பகவான் கல்விக்கெல்லாம் போதனை பண்ணக்கூடிய லட்சுணாமூர்த்தி, கல்வியை தரக்கூடியவர் அவர். அவருடைய பார்வை, நேரடி பார்வை உங்களுடைய 3ஆம் இடத்துல விடும்போது கல்வி, குழந்தைகள் படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல அறிவு, நல்ல அறிவு, மிகப்பெரிய அளவில் ஞானம், இதெல்லாம் பெருகும். அதே மாதிரி அவருடைய 9ஆம் பார்வை என்பது உங்களுடைய 5ஆம் வீட்டுல விழுகும். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் மட்டும் இல்லை, குழந்தை பிறப்புக்கான இடமும் அதான். அப்ப 5ஆம் இடம் என்பது ஒரு மனுஷன் வாழ்க்கையில நல்லா இருப்பானா கெட்டவனா இருப்பானா, இல்ல நல்ல வாழ்வானா கெட்டவனா வாழ்வானா, இல்ல பாதிக்கப்படுவானா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் 5. அந்த 5ஆம் வீடு மேல குருவுடைய ஸ்பெஷல் பார்வை 9ஆம் பார்வை விழும்போது குழந்தைலாம் இந்த வாழ்க்கையில பிறக்காதுன்னு நினைச்சவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி சில விஷயங்கள் நம்மளை ரொம்ப பாதர் பண்ணிட்டே இருக்கும் வாழ்க்கை முழுக்க. அதாவது சின்ன வயசுல இருந்து நமக்கு பாதர் பண்ணிட்டே இருக்கும், இல்ல பல தடவை முயற்சி பண்ணியும் தோல்வி அடைஞ்சிருப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் ஜெயிக்கும். அதுதான் 5ஆம் இடம். இப்படி பல புண்ணியங்கள், தெய்வ அனுகிரகம், அதே மாதிரி தெய்வ தரிசனங்களை தரக்கூடியதும் 9ஆம் இடம். அதே மாதிரி தெய்வ தரிசனங்களை தரக்கூடியதும் 5ஆம் இடம். அந்த இடங்களை குரு பகவான் பார்க்கும்போது எப்பேற்பட்ட துன்பத்தில் விருச்சிகராசி என்பவர்கள் இருந்தாலும் அக்டோபர் 18ல இருந்து டிசம்பர் 3ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு அது சரியாயிடும் அப்படிங்கிறத நீங்க நம்பலாம். எஸ்பெஷலி இந்த குரு பகவானுடைய பார்வை rasi மீது விழும்போது தோல்வி அடைய போற சூழ்நிலையில வெற்றியா அது மாறும். ரொம்ப முக்கியம், குறிச்சு வச்சுக்கோங்க. குரு உங்களுக்கு 3ஆம் அதிபதிங்கிறதுனால உங்களோட தம்பி தங்கைகள் அவங்களுக்கு யாராவது திருமணம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. எந்த வகையில பார்த்தாலும் இந்த குரு பகவானுடைய பார்வையானது viruchigam உங்க rasi 3, 5 இந்த இடங்கள்ல விழும்போது வாழ்க்கையில் பெரிய அளவிலான மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் நடக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சி காமாட்சி அம்பாளை நீங்க வழிபடணும். கொஞ்சம் கூட மறக்காம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு உங்களால் முடிஞ்ச நிவேதனம் செய்து தான தர்மங்களை செய்ய செய்ய விருச்சிகராசி என்பவர்களுக்கு அதிசார குரு பயிற்சியோட பலன்கள் அபரிவிதமாக கிடைக்கும். இதுல கொஞ்சம் கூட சந்தேகம் தேவையில்லை. தவிர குரு பகவானுடைய மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிரீணியஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் 21 முறை நீங்க டெய்லி சொல்லும் போது பலன்களுக்கு பஞ்சமே இருக்காது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். அடுத்து வேறொரு நிகழ்ச்சியில மறுபடியும் உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.